நான் வந்து கடை வச்சுருந்தேன், உங்களுக்கு தெரியும். கடையை மூடிட்டேன். ஆமாம் மக்களே, நம்ம வந்து பழைய இரும்பு கடை வச்சுருந்தோம். பழைய இரும்பு கடை மூடிட்டேன். அந்த கடையை காலி பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னொரு கடையை போட்டேன். அதாவது சம்பாதிக்கிறது வாடகையே போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது தான். சின்ன கடையாக பார்த்தா சின்ன கடைக்கு போய் போ போய் சின்ன கடையில் போய் குடியிருந்தா அங்கே ஆறுக்கு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு நான் ஏழு தான் இருக்கும் சைஸ். அந்த கடைக்கு ஆறாயிரம் வாடகை, இருபதாயிரம் அட்வான்ஸ். இந்த திராசுலேருந்து எல்லாம் விற்றுட்டேன். நமக்கு அந்த எடை போடுற திராசுலேருந்து எல்லாம் விற்றாச்சு மேக்ஸிமம். அதனால தான் நான் ஆட்டோ எடுக்கலான்னு முடிவு பண்ணி ஆட்டோ எடுக்கலான்னு பார்த்தா காசு இல்லை. ஏன்னா நம்ம அட்வான்ஸ் வந்து முதல்ல முதல்ல இருந்த கடைக்கு வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸாக கழித்து தான் நமக்கு வெளியே வந்து ஆச்சு. அங்கே ஒரே ஹவுஸ் ஓனர் வந்து ஒரே டார்ச்சர். அந்த தெரியாதனமாக அந்த கடைக்கு போயிட்டேன். சரியான டார்ச்சர் போகல. ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஆச்சு, இன்னி வரைக்கும் நான் வே வேலைக்கு போகல. ஏன் போகல? வியாபாரம் இல்லை. வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? எல்லாம் நல்லா இருப்பேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, என்னடா எல்லா தொழில் வீடியோ நிறையா போட்டா அப்படி கடைசியில் பார்த்தா தொழில் வீடியோ காணோம், ஒன்றும் காணோம், என்னாச்சு ஏதாச்சும் நிறைய பேர் நினச்சிருப்பீங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இன்னொன்று, நான் வந்து கடை வச்சுருந்தேன், உங்களுக்கு தெரியும். கடையை மூடிட்டேன். ஆமாம் மக்களே, நம்ம வந்து பழைய இரும்பு கடை வச்சுருந்தோம். பழைய இரும்பு கடை மூடிட்டேன். அது வந்து சில பேருக்கு தெரியும். எனக்கு வந்து லைவாக இருக்கட்டும், வீடியோவாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் கமெண்ட் பண்ணுற சில பேருக்கு தெரியும். ஆனால் ரொம்ப நம்மளை பற்றி தெரியாதவங்களுக்கெல்லாம் தெரியாது. நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மக்களுக்கு வந்து தெரியணும், நம்ம என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோங்கிறது அவங்களுக்கு தெரியணும். அதுக்காக தான் இந்த வீடியோ. ஆமாம் மக்களே, நம்ம சொந்தமாக ஒரு இரும்பு கடை வச்சுருந்தோம். கடை வீடியோவில் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. ஏற்கனவே கடைக்கு வீடியோ வந்து ஏற்கனவே உங்களுக்கு போட்டிருப்பேன். நம்ம கடையில் பூஜை போட்டது எல்லாமே உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா தான் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அந்த கடையை காலி பண்ணி பார்த்திங்கன்னா இன்னொரு கடையை போட்டேன். அந்த கடை நம்ம முதல் கடை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கடையாக இருக்கும். பத்துக்கு பத்துன்னு ஒரு ரெண்டு கடையாக போட்டிருந்தோம். ஒட்டுக்கா ஜாயிண்டாக இருந்தது போட்டிருந்தோம். அப்புறம் அந்த கடை வந்து வாடகை அதிகமாக இருக்கிறனால நம்ம இன்னொரு கடைக்கு போய் ஜா அது இன்னொரு கடையை வந்து போட்டிருந்தோம். அந்த கடையை காலி பண்ணி இன்னொரு கடையில் போய் நம்ம போட்டிருந்தோம். அந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது கடைக்கு போனோம்லங்க, அந்த கடையில் ஒரு ஏழுக்கு ஏழுக்கு நாலு தான் இருக்கும். ஏழுக்கு நாலு அஞ்சோ தான் இருக்கும். ஆனால் அந்த கடைக்கு பார்த்திங்கன்னா வாடகை பதி வாடகை வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரரூவான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அட்வான்ஸு இருபதாயிரரூவான்னு சொன்னாங்க. அப்புறம் நான் யோசனை பண்ணிவிட்டு சரி கம்மியாக இருக்குதே இப்போதைக்கு போடலாம் அப்படின்ட்டு அந்த கடைக்கு போனேன். அந்த கடைக்கு போனால் அது உட்காந்தா ஒரு நாலு பொருள் போட்டுட்டு உட்காந்தோம்னா கரெக்டாக இருக்குது. இடம் வந்து வசதி இல்லை. ஏழுக்கு அஞ்சுனா எப்படி இருக்கும் யோசனை பண்ணி பாருங்கள், ரொம்ப சிரமமாக இருந்தது. அப்புறம் என்ன பண்ணுறது, வா அட்வான்ஸ் கொடுத்தாச்சு, வாடகை கொடுத்தாச்சு. நம்ம போனோன்னா காலி பண்ண முடியாது. நம்ம வந்து எப்படி இருந்தாலும் ஒரு மூணு மாதம் ரெண்டு மாதம் இருக்கணும். ஒரு மாதம் சொன்னால் தான், இந்த மாதம் சொன்னால் தான் அடுத்த மாதம் நம்மளுக்கு அட்வான்ஸ் தருவாங்க. நம்ம ஊர்லலாம் எங்கள் ஊர்லலாம் அப்படி தான். இப்போ நம்ம காலி பண்ணுற சொன்னோம்னா இன்றைக்கி சொ இந்த மாதம் காலி பண்ணுற சொன்னால் இருந்தால் சில பேருக்கு பணம் இருந்தால் கொடுத்துருவாங்க, சில பேர்கிட்ட பணம் இருக்காது. அவங்க நம்ம பணத்தை வாங்கி ஏதாவது செலவு பண்ணியிருப்பாங்க, இல்லை ஏதாவது அவங்க இது பண்ணிடுவாங்க, ஏதோ அவங்க ஏதாவது வாங்கி ஏதோ பண்ணியிருப்பாங்க. அதனால் நம்ம பணத்தை வாங்கி அவங்க வச்சு என்ன பண்ண போகிறாங்க, இருந்தால் கொடுக்க போகிறாங்க, இல்லைன்னா அப்புறம் எப்பறம் தரேன்னு சொல்லி லேட் பண்ணுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல இந்த கடை வந்து வாடகை வந்து பத்தாயிரம் வாடகை கொடுத்துட்டு இருந்தோம். ஆனால் நம்ம போடுறது இரும்பு கடை இருந்தாலும் பரவாயில்ல, பொருள் போட கொஞ்சம் சௌகரியமாக இருந்துச்சு. அதனால் பரவாயில்ல சொல்லி பத்தாயிரம் பத்தாயிரம் வாடகை கொடுத்து ஐம்பதாயிரம் அட்வான்ஸ் கொடுத்து ரெடியாக ஐம்பது ஐம்பதாயிரம் அட்வான்ஸ் கொடுத்து நம்ம குடியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரரூவா வாடகை ஏற்றுனாங்க. சரி அப்படின்ட்டு நானும் விட்டுட்டேன். சரி பரவாயில்ல, ஒரு ஆயிரரூவா தான் ஏற்றுறாங்க, ஏற்றுறா ஏற்றிட்டு போகிறாங்க அப்படின்னு. அப்புறம் அதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரங்கிறது ரெண்டாயிரரூவா போச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரரூவான்னு ஆயிடுச்சு. ஒரே வருஷத்தில் பன்னெண்டாயிரரூவா கேட்குறாங்க. கடைசியில் பார்த்துட்டு இது சரிப்பட்டு வராது, சம்பாதிக்கிறது வாடகையே போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தான் சின்ன கடையாக பார்த்தா சின்ன கடைக்கு போய் போ போய் சின்ன கடையில் போய் குடியிருந்தால் அஞ்சுக்கு நான் ஏழு தான் இருக்கும் சைஸ். அந்த கடைக்கு ஆறாயிரம் வாடகை, இருபதாயிரம் அட்வான்ஸ். யோசனை பண்ணி பார்த்துட்டா ஓகே இனி இது நம்ம செட் ஆகாது, ஓகே தமிழ் கடை காலி பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஆட்டோ கீதை எடுத்துகிட்டு ரவுண்டிங் போனால் போதும், ஏதோ நம்ம ப பண்ணிக்கலாம், வாடகை மிச்சமாகும்னு சொல்லி தான் நான் கடையை க்ளோஸ் பண்ணிட்டேன். பொருளை கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டேன். அந்த திராசுலேருந்து எல்லாம் விற்றுட்டேன். நம்மளுக்கு அந்த எடை போடுற திராசுலேருந்து எல்லாம் விற்றாச்சு. மேக்ஸிமம் அந்த பழைய பொருட்கள், அந்த நம்ம ஸ்கிராப்பில் வந்த பொருட்கள் எல்லாத்தையுமே கொடுத்தாச்சு. மற்றவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டேன். நம்மளுக்கு தெரிஞ்ச இடத்துல கொண்டு போய் கொடுத்து எல்லாம் அது விற்று போட்டு முடித்து எல்லாம் கொடுத்தும் போட்டு எல்லாமே முடிஞ்சுது. அதுக்கப்புறம் இந்த ஷோகேஸ்லாம் போகலைன்னு ஷோகேஸ் எடுக்கிறதுக்கு ஆள் வரல.
ஷோகேஸு கல்லாப்பெட்டிலாம் அதெல்லாம் கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டேன். வீட்டில் வச்சு போட்டு சரி இனி நம்ம வேலைக்கு பார்க்கலாம், ஆட்டோ ஒன்று எடுத்துகிட்டு ரவுண்டிங் போய்க்கலாம், வாடகை காசு மிச்சமாகும். ஆட்டோ எடுத்துட்டால் நம்மளுக்கு வாடகை இருக்கிறாது இருக்காது, பெட்ரோல் அடித்தா போதும், சுற்றிட்டே இருக்கலாம், வீடு வீடாக போய் எடுக்கலாம் அப்படின்னு தான் நானும் ஆட்டோ எடுக்கலான்னு முடிவு பண்ணி கடையை க்ளோஸ் பண்ணேன். என்னடா திராசு விற்றுட்டேன்னு நினைப்பீங்க. திராசு விற்றாச்சு மக்களே. என் பெரிய திராசு கடையில் இருக்கிற திராசு தான் விற்றுருக்குறேன். நம்ம சின்ன திராசு ஒன்று வச்சுருக்கோம், ஒரு ஒன்றரைக்கு ஒன்றரை. ஓகே, ஒரு ஒன்றரைக்கு ஒன்றரை திராசு வந்து கை திராசு வச்சுருக்குறோம். அது நம்ம வீட்டில் இருக்குது. அது வந்து கொஞ்சம் ரிப்பேராக இருந்தது, ரெடி பண்ணி சேஃப்டியாக அது வச்சாச்சு. நம்ம வியாபாரத்துக்கு உண்டான மைக்குமே வாங்கி பீரோ மேலே வச்சுருக்கிறேன், அது இருக்குது. எக்ஸல் இருக்குது. எக்ஸலில் போனால் நம்ம எக்ஸலில் போய் எடுக்கலான்னா எக்ஸலை பெரிய பெரிய பொருளை கொண்டு வர முடியாது, ரொம்ப அதிகமாக இருக்கிற பொருளை கொண்டே வர முடியாது. அதனால தான் நான் ஆட்டோ எடுக்கலான்னு முடிவு பண்ணி ஆட்டோ எடுக்கலான்னு பார்த்தா காசு இல்லை. ஏன்னா நம்ம அட்வான்ஸ் வந்து மொதல் முதல்ல இருந்த கடைக்கு வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸில் கழித்து தான் நமக்கு வெளியே வந்தது. இருந்தோம் ஐம்பதாயிரரூவா கொடுத்துருந்தோம். நம்ம முதல் கடைக்கு ஐம்பதாயிரம் அட்வான்ஸ் கொடுத்துருந்தோம். நம்ம மூணு மாதம் குடியிருந்ததுக்கு வாடகை கொடுக்காம தான் குடியிருந்தோம். காலி பண்ணுறேன்னா தெரியுமில்ல, அதனால் நம்ம காலி பண்ணுறனால சரி எதுக்கு வாடகை கொடுக்கணும், இதிலே கழிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு அதே கழிச்சு போயிட்டு அதில் ஒரு பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரம் போயிடுச்சா, முப்பத்தாறாயிரம் வாடகைக்கு போயிடுச்சு. மீதி பதினாறாயிரம்னு இருந்தது. அப்புறம் அந்த செலவு இந்த செலவுன்னு சொல்லி ஒரு நாலாயிரம் பிடிச்சிட்டாங்க. ஓகே போயிட்டு போகுது. அதுக்கப்புறம் வா இது கரண்ட்டு பில்லு, க கடைக்கு கரண்ட்டு பில்லு வந்து ரெண்டாயிரரூவா. ரெண்டு கடையாக ஒட்டுக்காக இருக்கிறனால ஒரு கடைன்ட்டு இல்லை, ரெண்டு கடைக்கு கரண்ட்டு தனித்தனியாக. அதுக்கு அதுக்கு ஒரு ஆயிரம், இதுக்கு ஒரு ஆயிரம், அப்போது மொத்தம் ரெண்டாயிரம் கரண்ட்டுக்கு போயிடுச்சு. மீதி எட்டாயிரரூவா நம்ம கையில் இருந்துச்சு. மீதி எவ்வளோ கைக்கு வந்துச்சு? நம்ம கைக்கு வந்தது பார்த்திங்கன்னா வெறும் எட்டாயிரரூவான்னு வந்துச்சு. அந்த எட்டாயிரரூவா வச்சு என்ன பண்ணுறது, எங்கே போய் ஆட்டோ வாங்குறது? அப்புறம் அது இதுன்னு ரெடி பண்ணி மறுபடியும் பணம் அது இதுன்னு ரெடி பண்ணி அங்கே ஒரு இங்கே கொஞ்சம் வாங்கி நம்ம ஒரு இருபதாயிரம் ரெடி பண்ணி ரெண்டாவது கடைக்கு அட்வான்ஸாக கொடுத்தோம். அங்கே கொடுத்த இடத்துல என்னாச்சு, அங்கே ஒரே ஹவுஸ் ஓனர் வந்து ஒரே டார்ச்சர். அந்த தெரியாதனமாக அந்த கடைக்கு போயிட்டேன், சரியான டார்ச்சர். கடை வந்து புதுசாக கட்டிகிட்டு இருந்திருக்காங்க. நம்ம தெரியாதனமாக குடி போயிட்டோம். நம்ம குடி போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போனதுக்கப்புறம் தான் அந்த சுவிட்சு அந்த பாக்ஸ் எல்லாம் மாற்றிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் கீழே நம்ம நடக்கிற இடத்துல டிச்சாக கிடக்குது. கீழே கால் வைக்கிறோம்லங்க படிக்கட்டு, அது கீழே டிச்சாக இருக்கும். அந்த இடம்லாம் டிச்சு. அங்கே வந்து தளமே போடல. எப்படி நம்ம இறங்கி போய் பொருள் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறது போகிறது? அப்புறம் அதுவும் போடலை. உன் இப்போ கூட என்னை காலி பண்ணுற வரைக்கும் போடாமல் தான் இருந்தாங்க அந்த தளமெல்லாம். கீழே இந்த தலை டிச்சுக்கு வந்து அந்த ஸ்லாப்பில் போடுவாங்க, போடவே இல்லை, இப்போ வரைக்கும் போடல. அப்புறம் நான் வந்து குடி வந்து கரெக்டாக ஒரு இருந்தாலும் ஒரு இருபத்தஞ்சி நாள் இருக்கும். குடி வந்து இரு இருபத்தஞ்சி நாள் கழித்து தான் கரண்ட்டே கொடுத்தாங்க. அதுக்கு கரண்ட்டுக்கு கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குடி வந்து இருபத்தஞ்சி நாள். நான் வந்து ஒரு மாதத்தை காலி பண்ணியாச்சு சொல்லிட்டேன். நான் இந்த மாதிரி காலி பண்ணுற சொன்னேன், இல்லை இல்லை அதெல்லாம் ஒத்துக்கு வராது, நீ முன்னாடியே சொல்லியிருக்கணும், ஏன் சொல்லலை, மூணு மாதம் கழிச்சு தான் அட்வான்ஸ் தருவேன், தரமாட்டேன்னாங்க. அப்புறம் நான் அது இதுன்னு பேசி, இல்லைனா எனக்கு வியாபாரம் எனக்கு இல்லைண்ணா, அது இல்லாமல் எனக்கு கடை வசதி இல்லைண்ணா, நான் புதுக்க அப்படி சொல்லிவிட்டு நான் அது இதுன்னு வியாபாரம் இல்லைண்ணா, ரொம்ப டல்லாக இருக்குண்ணா சொல்லிவிட்டு சொன்னதுக்கு சரி, ஆனால் இந்த வாரம் ஆகாது, எனக்கு ரெண்டு வாரம் டைம் கொடுன்னு கேட்டார். சரி எடுத்துங்க பரவாயில்ல, ரெண்டு வாரம் கழிச்சு கொடுங்கன்னு சொல்லிவிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு வாரம் கழித்து எவ்வளோங்க வா வாடகை வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரம் வாடகை கழிச்சாச்சு. அப்புறம் கரண்ட்டு வந்து நான் வந்து தங்கினதே ஒரு அஞ்சு நாள் தான். அது கரண்ட்டு அஞ்சு நாள் போடக்கூட இல்லை. ஏன்னா இருபத்தஞ்சி நாள் கரண்ட்டே இல்லை. மீதி முப்பு மாதத்துக்கு முப்பது நாள்னால் இருபத்தஞ்சி நாள் கரண்ட்டே இல்லை. அஞ்சு நாள் தான் கரண்ட் இருந்தது. அதை நான் கரெக்டாக போடவும் மாட்டேன். சாயந்தரமானா பூட்டிட்டு வந்துட்டேன். ஏன்னா கடை காலி பண்ணி போகிறோம், அப்புறம் எப்படி போய் வியாபாரம் பண்ணி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிவிட்டு நான் பொருளை சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தனால சரி எல்லாம் கடையை மூடி போட்டு வந்தாச்சு. அப்புறம் நான் கடையை கரண்ட்டை யூஸ் பண்ணல, இருந்தாலும் கொடுத்தா ஆகணும் நாங்கள். சரி எடுத்துக்கோ, இரநூறுவா எடுத்துக்கோ அப்படின்ட்டு. அப்புறம் ஆறு வாடகை ஒரு ஆறாயிரம் போயிடுச்சு. அப்புறம் அதுன்னு போய் கைக்கு வந்து ஒரு கைக்கு ஒரு பத்தாயிரமோ, கைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேக்ஸிமம் ஒரு பதிமூணாயிரமோ என்னமோ வந்துச்சு கைக்கு. ப பதிமூணாயிரம் நம்ம கையில் வந்துச்சு. பதிமூணாயிரம் பதிமூணாயிரத்து ஐநூறுமே வந்துச்சு. அதை வாங்கிட்டு வந்து என்ன பண்ணது, நம்ம கொஞ்சம் சின்ன சின்ன கடன்லாம் இருந்தது. அந்த கடன்லாம் கொஞ்சம் அடைச்சேன். மேக்ஸிமம் நம்ம க கடை வச்சுருந்தப்போ சின்ன சின்ன கடன்லாம் வாங்கியிருந்தோம். இந்த கடனையும் அடைச்சி முடிச்சுட்டு காசு சரியாக போச்சு. கையில் அஞ்சு காசு இல்லை. ஓகே, நம்ம ஆரம்பத்தில் எப்படி ஆரம்பத்தில் தொடங்கணுமோ என்னங்கிறீங்க, ஆரம்பத்தில் அஞ்சு காசு இல்லாமல் வியாபாரம் ஆரம்பித்தோமோ அதே மாதிரி தான் இப்போயும் ஆரம்பிக்கலான்ட்டு முடிவு பண்ணிட்டு தான் விட்டுட்டேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் வந்து எங்கள் எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் வந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு வே அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது என்ன தொழில் நான் என்னன்னு சொல்ல விரும்பலை, அவங்க பேரையும் நான் சொல்ல விரும்பலை. அதனால் ஒருத்தர் நான் மட்டும் சொல்கிறேன், அவங்க யாருன்னு நீங்கள் கெஸ் பண்ணிக்கங்க. நான் வந்து அவங்க பேர் சொல்ல விரும்பலை, தப்பாக நினச்சிக்காதீங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நான் ஒரு தொழில் பண்ணுறேன், நான் ஒரு தொழில் ஸ்டார்டிங் பண்ணுறேன். அவங்க கொஞ்சம் வசதியானவங்க. நான் ஒரு தொழில் பண்ணுறேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஒரு தொழில் பண்ண போகிறேன்ப்பா, எனக்கு வண்டி தேவைப்படுது, அதனால் எனக்கு வண்டி வேணும், நான் வண்டி வ நீ வந்து வாங்கி கொடு, வாங்கி கொடுத்து உன் பேர்லேயே வந்து வண்டி எடுத்து நீ ஓட்டு, ஆனால் தேவை எனக்கு வந்து வே என்னோடய வியாபாரத்துக்கு தேவைப்படும் போது நான் வண்டி வாங்கிக்கிறேன். நீ உன் பேரில் வண்டி எடுத்து ஓட்டு, ஒரு அறுபது ரூபா கையில் தரேன், அறுபது ரூபா ஐம்பது ரூபா கையில் தரேன், நீயே எடுத்து வண்டி எடுத்து ஓட்டு. ஆனால் தேவைப்பட என்னோடய தொழில் என்னோடய தொழிலுக்கு தேவைப்படும் போது நீ வந்து வண்டி கொடு, தேவைன்னா வண்டி கொடு, அது வரைக்கும் ஓட்டிக்கோ. டெய்லி முந்நூறுரூவா வாடகை கொடுத்துரு, ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா, டெய்லி முந்நூறுரூவா வாடகை கொடுத்துரு சொல்லி பணம் கொடுக்குறது ரெடியாக இருக்காங்க. வண்டி எடுக்கிறது ரெடியாக இருக்கும். ஆனால் நானும் மதுரையெல்லாம் போயிருப்பேன், உங்களுக்கு சேனலில் போட்டிருப்பேன் பாருங்கள், நம்ம சேனலில் வந்திருக்கும். மதுரைக்கெலாம் போய் பார்த்தா வண்டி பார்த்தா அங்கே பார்த்தா இங்கே பார்த்தா வண்டி எதுவுமே செட் ஆகலை. மேக்ஸிமம் அறுபது ரூபாய்க்கு மேலே தான் வண்டி நல்லாயிருக்கு. அவங்க கொடுத்தது ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு தான் இருக்குது. அவங்க ஐம்பதாயிரம் கொடுப்பாங்கிறாங்க, ஐம்பதாயிரக்கு மேலே தரவே மாட்டேங்கிறாங்க. ஆனால் ஐம்பதாயிரரூவா கையில் இருக்குது, என் கையில் ஒன்றுமே இல்லை. பார்க்கவே பார்த்துட்டு சரி அப்படின்னு பார்த்துட்ருக்குறேன். இன்னும் இது வரைக்கும் வண்டி தேடிட்டு தான் இருக்கிறேன், வண்டி கிடைக்கல. மேக்ஸிமம் ஒரு அறுபது அறுபது ரூபாய்க்குள்ளே கே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரூவாய்க்குள்ளே வண்டி கிடச்சா பரவாயில்ல. ஆனால் வண்டி கிடைக்க மாட்டேங்குது. ஓகே, அதுவும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். முடிஞ்சளவு வண்டி கூடிய சீக்கிரம் எடுத்துருவேன். எடுத்துட்டுனா எடுத்து வாடகை ஓட்டிகிட்டு ஜம்முன்னு நம்ம பழைய மாதிரி வீடு வீடாக போய் எடுத்து ரவுண்டிங் போய் நம்ம தொழிலுக்கும் ஆகிக்கும், எல்லாத்துக்கும் யூஸ் ஆகிக்கும். அதனால் முயற்சி பண்ணி பார்த்துட்ருக்கிறேன். என்ன பண்ணுறது மக்களே. ஆனால் இதுதான் நடந்துகிட்ருக்குது. இடையில வந்து நான் ஒரு மாதம் வேலைக்கு போகல, ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஆச்சு, இன்னி வரைக்கும் நான் வே வேலைக்கு போகல. ஏன் போகல? வியாபாரம் இல்லை. வண்டி எக்ஸலில் போய் வியாபாரம் பண்ணான்னா பண்ண முடியாது. எக்ஸலில் எத்தனை வச்சு கொண்டு வருவீங்க? முடியாது. நாலு பக்கம் அலையலான்னா எங்கேயுமே வேலையே இல்லை. நம்ம பிளாஸ்டிக் மே இந்த போர் மோட்டர் பிளாஸ்டிக்கில் எடுப்போம், அங்கேயும் நான் ஏற்கனவே எடுத்தாச்சு, அங்கேயும் வேலை இல்லை. அப்புறம் எப்படி எனக்கு வேலை இருக்கும்? ஒன்றரை மாதம் ஆச்சு, இது வரைக்கும் எனக்கு வேலையே இல்லை. நான் அப்பப்போ சின்ன சின்ன வேலையை பண்ணிட்டு தான் இருக்கிறேன். இருந்தாலும் சின்ன சின்ன வேலையை போய் பண்ணிகிட்ருக்கிறேன். அது எங்கேயும் ஏதோ வாரத்தில் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் சம்பாரிச்சிருவேன். சின்ன சின்ன வேலை பண்ணால் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் சம்பாதிக்கிறேன். ஆனால் அது கடன் கட்டுறதுக்கு, அது கட்டுற பேலன்ஸ் கடன்லாம் கொஞ்சம் இருக்குது. அதெல்லாம் கடன்லாம் கட்டுறதுக்கு சரியாக போயிடும். அப்புறம் வாடகை, வீட்டு வாடகை இருக்குது, அப்புறம் வீட்டு தண்ணி பில்லு இருக்குது, வண்டி டியூ இருக்குது. என் வண்டி டியூ எக்ஸல் வந்து டியூவில் தான் எடுத்துருக்கிறேன், லோனில் தான் எடுத்துருக்கிறேன். வண்டி டியூ கட்டணும், அதனால் டியூ கட்டணும். இதெல்லாம் பிரச்சனை போயிட்டு தான் இருக்குது. அம்மா அவங்க வந்து பாவம், அவங்களும் ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவு உதவி பண்ணுறாங்க. அவங்களும் குறை சொல்ல முடியாது. அவங்களும் எவ்வளோ தான் உதவி பண்ணுவாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா கடை வைக்கிறதுக்கெலாம் அவங்க தான் உதவி பண்ணாங்க. என்ன பண்ணுறது, கடையை கை விட்டு போயிடுச்சு. ரொம்ப சங்கடமாக தான் இருந்தது. கடை என்னடா நம்ம ஆசை ஆசையாக கடை வச்சோம், கடைசியில் கடை இப்படி காலி பண்ணி வந்துட்டுன்னு நம்மளுக்கு ரொம்ப கவலையாக தான் இருக்குது. சரி, நம்ம பிறக்கும்போது பணக்காரனாக பிறக்கிறது இல்லை, என்னங்கிறீங்க? அதனால் எப்படி ஆரம்பித்தோமோ அப்படியே இனிமேல் ஆரம்பிப்போம் அப்படின்னு தான் முடிவு பண்ணி, எப்படி முதல்ல ஒரு ரூபா இல்லாமல் ஆரம்பித்தோமோ அதே மாதிரி ஆரம்பிப்போம். நமக்கு சொந்த தொழில் இருக்குது, பார்க்கலாம். அந்த கடவுள் இருக்கார், கடவுளாகிய கடவுள் இருக்கார். எனக்கு வந்து அந்த கடவுள் இருக்கார். அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர், இந்த கடவுளுக்கு இணையான நம்ம சப்ஸ்கிரைபர் இருக்கிறீங்க. அப்புறம் நம்ம இதுக்கு மேலே என்ன வேணும் பார்க்கலாம், என்ன தான் நடக்குதுன்னு பார்க்கலாம். நடக்குது நடக்கட்டும். இதுதான் நான் வந்து மக்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ. என்னடா கடையை வந்து மூடிட்டாங்க இதெல்லாம் சொல்லிட்டு சொல்லலையே நினைப்பீங்க, அதுக்காக தான் இந்த வீடியோ சொல்லிட்டேன். கடையை வந்து நம்ம நடத்தலை, கடையை வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. கடை வந்து நாங்கள் காலி பண்ணியாச்சு. கடை நாங்கள் போடவில்லை. நாங்கள் ஒரு ஆட்டோ எடுத்து ஓட்டலான்ட்டு இருக்கேன், வாடகைக்கு எடுத்து ஓட்டலான்ட்டு இருக்கேன். வாடகைக்கு கொடுத்தா ஓட்ட போகிறேன். இதுதான் மக்களே, புரிஞ்சுக்குங்க. ஓகே, எனக்கு ஒன்று ஒன்று பண்ணுங்க, நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம். எனக்கு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள், அது போதும். கஷ்டப்படுறவங்கள தூக்கி விட்றதுல உங்கள் கையில் தான் இருக்குது. ஓகே, கண்டிப்பாக தூக்கி விடுவீங்க. எல்லாம் மேலே அந்த முருகன் அப்புறம் நீங்கன்னு எல்லோரும் இருக்கிறீங்கன்னு நினச்சிட்டு நம்பிக்கையுடன் எங்கள் பயணத்தை தொடர்றோம். ஓகே மக்களே, ஓகே மக்களே, இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கைங்கிறது வந்து பணங்காசு வந்து இன்றைக்கி போனால் நாளைக்கு சம்பாரிச்சிடலாம். ஆனால் அதில் நம்ம படுற கஷ்டத்தை வந்து அதில் படுற வேதனை வந்து சம்பாதிக்கிறது ரொம்ப க ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம கடையை போட்டு ரொம்பவும் பெருசாக நம்ம ஒன்று ரொம்ப பெருசாகவும் சம்பாதிக்கல, ஏதோ மீடியமாக சம்பாரித்து எச்ச கடன் தான் ஆயிருக்குது தவிர, ஏன்னா வாடகை கொடுத்து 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 வாடகை பார்த்திங்கன்னா பத்தாயிரம் வாடகை கொடுத்து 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 கடையில் சம்பாரித்த காசு வாடகை கொடுத்து கொடுத்து ஓஞ்சி போய் உட்காந்துருக்குற மக்களே. அதான் முடிவு பண்ணி கடையை சாத்தியாச்சு. கடையே நீ வேண்டாம், நீ பார்க்கலாம். ஆனால் கடை போடுவேன், கண்டிப்பாக கடையை போடுவேன். நான் இருக்கிறத வச்சு முதல்ல என்னென்ன பண்ணுறது, இப்போ வந்து கையில் என்ன இருக்கோ அதை வச்சு தொழில் பண் பண்ணிகிட்ருக்கிறேன். ஒரு ஆட்டோ ஒன்று எடுத்து வாடகைக்கு ஓட்டி அதுலேருந்து சம்பாரித்து நல்ல பெரிய ஆளாகி அதுக்கப்புறம் ஒரு கடையை போட்டு கண்டிப்பாக உட்காருவேன், உட்காந்து காட்டுவேன். என்னடா மணிகண்டன் இப்படி ஆகிட்டான், மணிகண்டன் காலி பண்ணிட்டான்னு நினைப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இது வந்து சொல்லிக்கிறேன், மணிகண்டன் மறுபடி மறுபடி எழுவான், மறுபடி மறுபடி விழுமாட்டான்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறேன். நீங்கள் இருக்கிறீங்க, மேலே இருக்கிற கடவுள் இருக்கார். ஓகே ஓகே மக்களே, எனக்கு இதுதான் வீடியோ. மக்கள்கிட்ட சொல்லணும் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்த வீடியோ சொல்லிட்டேன். இனி தொழில் நான் வியாபாரத்துக்கு போகும்போது ஆட்டோ எடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ போட்டுருவேன். அதெல்லாம் சொல்லிட்டு தான் நான் பண்ணுவேன்.
வீடியோ கூட போட்டிருப்பார், வண்டி எடுக்க போகிற வீடியோலாம் போட்டிருப்பேன். நான் கடன் வந்து வாங்கி தான் வண்டி எடுக்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. சொந்த காசில் எடுக்கலை, கடன் வாங்கி தான் எடுக்கிறேன் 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 இது சொல்லிட்டேன். ஓகே, சொந்த காசு கொடுத்து எடுக்கிற அளவுக்கு எங்கள்கிட்ட வசதி இல்லை. ஓகே ஓகே மக்களே, இதான் முடிஞ்சாலும் எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. இதே மாதிரி நல்ல வீடியோ சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே, பாய்.